கேரளாவில் இன்றிலிருந்து முழு ஊரடங்கு அமலில் உள்ளதால் தமிழகத்திலிருந்து கேரளா செல்லும் வாகனங்கள் தடுத்து நிறுத்தம். நாடு முழுவதும் கொரோனா பெருந்தொற்றின் இரண்டாம் அலை பரவல் என்பது மிக கடுமையாக உள்ள நிலையில் அந்த மாநில முதல்வர்கள் ஊரடங்கு மற்றும் பல்வேறு கட்டுப்பாடுகளை அமல்படுத்தியுள்ளனர். தற்போது தமிழ்நாடு கேரளாவில் தினசரி தொற்று பாதிப்பு என்பது அதிகரித்து வருவதன் காரணத்தால் கேரளாவில் இன்றிலிருந்து 14 நாட்களுக்கு முழு ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டுள்ளது. மாநிலம் முழுவதிலும் தீவிர கண்காணிப்பு மற்றும் பாதுகாப்பு பணியில் காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். பொது போக்குவரத்து முற்றிலுமாக தடை செய்யப்பட்டதன் காரணமாக தமிழகத்தில் இருந்து கேரளா செல்லும் வாகனங்கள் தடுத்து நிறுத்தி முழு சோதனைக்கு பின்னரே கேரளா செல்ல அனுமதிக்கின்றனர் கேரள காவல்துறையினர். இதில் தமிழக கேரள எல்லையான covai மாவட்டம் வாளையாறு பகுதியில் கேரள காவல்துறையினர் கேரளாவிற்கு செல்லும் வாகனங்களில் தீவிர சோதனை மற்றும் ஆவணம் சரிபார்ப்பு பணிகளில் ஈடுபட்டனர். இதில் கேரளா செல்ல இ-பாஸ் பெற்றிருக்கும் வாகனங்கள் அனுமதிக்கப்பட்டது. மேலும் அத்தியாவசிய பொருட்களான காய்கறிகள், பால், பெட்ரோலியம் கொண்டு செல்லும் வாகனங்கள் சோதனைக்கு பின்னர் அனுமதிக்கப்பட்டது. அனுமதி இல்லாமல் கோவையில் இருந்து கேரளா செல்வோரை தடுத்து நிறுத்திய கேரள காவல்துறையினர் அவர்களை ஊரடங்கை காரணம் காட்டி திருப்பி அனுப்பியது குறிப்பிடத்தக்கது. இதுகுறித்து வாளையாறு காவல் நிலைய ஆய்வாளர் கூறும்பொழுது, கேரளாவில் கொரோனா ஊரடங்கு காரணமாக பொது போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளதாகவும், கோவையிலிருந்து பாலக்காடு வரும் வாகனங்கள் சோதனை செய்யப்படுவதாகவும், அனுமதி இல்லாமல் வருவோரை திருப்பி அனுப்புவதாகவும், அத்தியாவசிய பொருட்கள் கொண்டு செல்லவும் வாகனங்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுவதாகவும் தெரிவித்தனர்.
வண்டியெல்லாம் திருப்புறாங்க. ஓகே.
അവനവന്റെ വണ്ടിയിലെടുക്കും. അവനവന്റെ വണ്ടി കയറും, എല്ലാവരും വണ്ടി കയറും, അവനവന്റെ വണ്ടി കയറും, എല്ലാവരും വണ്ടി കയറും, എല്ലാവരും വണ്ടി കയറും. അവിടെ ബിജു, ആരെയും കടത്തി വിടണ്ട, ഒക്കെ തിരിച്ചുവിട്. ആരെയും കടത്തി വിടണ്ട, ആരെയും കടത്തി വിടണ്ട, തിരിച്ചു വിട്ടാ മതി.
குட்ரா இது.
ஆ இருண்ணா, அது ஒயர் அவர்
அது ஒயர் சுத்திக்கல புரியும்.